முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மார்ச் 3ஆம் தேதிக்கு பிறகு 18 மாதங்களுக்கு பின் சிம்ம ராசிக்கு செல்லும் கேது. இதனால் மூன்று ராசிக்காரர்கள் ராஜ வாழ்க்கையை அனுபவிக்க இருக்கின்றனர். தற்பொழுது கேது ஒரு நிழல் கிரகமாகும். கிரகங்களில் கேது எப்போதுமே பின்னோக்கி வக்ர நிலையிலே பயணிப்பார். இந்த கேது ஒரு ராசியில் சுமார் 18 மாதங்கள் வரை இருப்பார். கேதுவின் நிலையில் மாற்றம் ஏற்படும் பொழுது அதனுடைய தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்படும். பலர் கேதுவை மோசமான கிரகமாக நினைப்பது உண்டு. ஆனால் உண்மையில் கேது ஒருவரை செல்வந்தராக்கும் அளவில் சக்தி கொண்டதாக இருக்கிறது. தற்பொழுது கேது கன்னி ராசியில் பயணித்து வருகிறார். இந்த நிலையில்தான் மார்ச் 3ஆம் தேதி கேது சூரிய பகவானின் ராசியான சிம்ம ராசிக்கு செல்ல இருக்கிறார். சுமார் 18 மாதங்களுக்கு பின் கேது ராசியை மாற்ற இருக்கிறார். அதுவும் கேது சிம்ம ராசிக்கு செல்வதால் அதன் தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்பட்டாலும் சில ராசிக்காரர்கள் சிறப்பான பலன்களை பெற இருக்கின்றனர். குறிப்பாக நிதி நிலையை பொறுத்தவரைக்கும் நல்ல ஒரு உயர்வை காண உள்ளனர். இப்பொழுது கேது பெயர்ச்சியால் அதிர்ஷ்டம் பெறும் ராசிக்காரங்க யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். தற்பொழுது அதிர்ஷ்டம் பெறப்போகும் அந்த முதல் ராசி, ராஜ வாழ்க்கையை வாழப்போகும் அந்த ராசி தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்களே, மார்ச் 3ஆம் தேதிக்கு பிறகு கேது பெயர்ச்சியால் தனுசு ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமானது பிரகாசிக்க போகிறது. பணிபுரிபவர்கள் பதவி உயர்வு, சம்பள உயர்வு இரண்டையும் பெறுவதற்கான வாய்ப்பு தனுசு ராசி அன்பர்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது. வியாபாரிகளை பொறுத்தவரைக்கும் எதிர்பாராத அளவில் பெரிய அளவில் லாபத்தையும் பெற உள்ளீர்கள். வேலை அல்லது வணிகம் தொடர்பான பயணங்களை அதிகம் மேற்கொள்ளும் வாய்ப்பு தற்பொழுது தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்கிறது. இந்த பயணங்களானது நல்ல ஒரு நிதி ஆதாயங்கள் அனைத்தையும் திரட்டி தர இருக்கிறது. ஆன்மீகத்தை பொறுத்தவரைக்கும் நாட்டமே இல்லாமல் இருக்கும் தனுசு ராசி அன்பர்களுக்கு மார்ச் 3ஆம் தேதிக்கு பிறகு ஆன்மீகத்தில் மிகப்பெரிய நாட்டம் அதிகரிக்க இருக்கிறது. நீண்ட காலமாக நிலுவையில் இருக்கும் வேலைகள் அனைத்தும் இப்பொழுது ஒவ்வொன்றாக வெற்றிகரமாக முடிய இருக்கிறது. நீண்ட நாட்களாக ஒரே ஒரு கனவை மட்டுமே மனதில் வைத்துக்கொண்டு அதற்கான கடின முயற்சிகளை மேற்கொண்டு வரும் தனுசு ராசி அன்பர்களுடைய முயற்சிகள் அனைத்துமே அதாவது மார்ச் 3ஆம் தேதிக்கு பிறகு ஒவ்வொன்றாக நிறைவேற இருக்கிறது. அந்த அளவுக்கு நன்மைகள் தனுசு ராசி அன்பர்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. கணவன் மனைவிக்குள் தேவையில்லாத பிரச்சனை, சண்டை சச்சரவுகள் இருந்து கொண்டே வந்திருக்கும். அது எல்லாமே முடிவுக்கு வர இருக்கிறது. இனிமேல் தனுசு ராசி அன்பர்களே, உங்களுடன் கணவன் அல்லது மனைவியுடன் சேர்ந்து நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை தனுசு ராசி அன்பர்கள் வாழ இருக்கிறீர்கள். அடுத்தபடியாக ராஜ வாழ்க்கையை வாழப்போகும் அந்த இரண்டாவது ராசி துலாம் ராசி. துலாம் ராசி அன்பர்களே, மார்ச் 3ஆம் தேதிக்கு பிறகு கேது பெயர்ச்சியால் துலாம் ராசிக்காரர்கள் தங்களுடைய வருமானத்தை பொறுத்த வரைக்கும் இரட்டிப்பு லாபம், நல்ல ஒரு வளர்ச்சியை காண இருக்கிறீர்கள். முக்கியமாக நீண்ட காலமாகவே உங்களுடைய பணம் சிக்கி இருந்த இடத்திலிருந்து இப்பொழுது உங்களது கைக்கு சேரும் நேரமும் வந்துவிட்டது. அந்த அளவுக்கு நன்மைகள் துலாம் ராசி அன்பர்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. நிதி திட்டங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு வெற்றி உண்டாக இருக்கிறது துலாம் ராசி அன்பர்களுக்கு. நிதி நிலையானது எந்த அளவுக்கு கஷ்டத்தை நிதி ரீதியாக அனுபவித்து வந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு மார்ச் 3ஆம் தேதிக்கு பிறகு நிதி நிலைமை வலுவடைய இருக்கிறது. ஏற்கனவே நீங்கள் முதலீடுகளை செய்து இருந்தால் அதிலிருந்து உங்களுக்கு இப்பொழுது நிறைய லாபம் ஒன்று வர இருக்கிறது. பங்குச்சந்தை லாட்டரியிலிருந்து நல்ல லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் துலாம் ராசி அன்பர்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது. அடுத்தபடியாக அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த ராஜ வாழ்க்கையை வாழப்போகும் மூன்றாவது ராசி ரிஷப ராசி. ரிஷப ராசி அன்பர்களே, மார்ச் 3க்கு பிறகு ரிஷப ராசிக்காரர்களுக்கு கேது பெயர்ச்சி காரணமாக வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் காண இருக்கிறீர்கள். அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான நிகழ்வு ஒன்று உங்கள் வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. முக்கியமாக புதிதாக ஏதாவது ஒன்றை கற்க நீங்கள் ஆர்வத்தை மேற்கொள்வீர்கள். முக்கியமாக ஒரே ஒரு ஆசை நீண்ட காலமாகவே இருக்குது ரிஷபராசி அன்பர்களுக்கு. புதிதாக வீடு வாங்குவது, வாகனம் வாங்க வேண்டும் அப்படி பல ஆசைகளை மனதில் போட்டுக்கொண்டு அந்த ஆசைக்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் ரிஷபராசி அன்பர்களுக்கு அந்த ஆசையானது இப்பொழுது நடக்க இருக்கிறது. இந்த கேது பெயர்ச்சிக்கு பின் அதற்கான வாய்ப்புகள் ஒவ்வொன்றாக வர இருக்கிறது. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரைக்கும் மிக மிக மகிழ்ச்சி அதிகரித்து காணப்படும் ரிஷபராசி அன்பர்களுக்கு அவ்வளவு நன்மைகள் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே கணவன் மனைவிக்கு இடையே திருமண வாழ்க்கையில் பல சண்டை சச்சரவுகள் வந்து கொண்டே இருக்கும். ஒரு கட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கையே முறிவு ஏற்படுவதற்கு போயிருந்திருக்கும். ஆனால் அப்படியே திரும்பி இப்போ வர்றீங்க. அந்த முறிவு எல்லாம் ஒவ்வொரு பிரச்சனையா தீர்ந்து இனிமேல் ரிஷபராசி அன்பர்களை கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ இருக்கிறீர்கள். மாமியார் மாமனார் உடனான உறவில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்க இருக்கிறது. அப்படி நீங்கும் பொழுது உங்களுடைய உறவானது மேம்பட்டு காணப்படும். இதையெல்லாம் விட ஒரு முக்கிய பிரச்சனை காரணமாக பல வருடங்களாக அவதிப்பட்டு கொண்டு இருக்கும் ரிஷபராசி அன்பர்களே, பண பிரச்சனை. எங்கே போனாலும் பண பிரச்சனை, வீட்டுக்கு வந்தாலும் பண பிரச்சனை, வேலை பார்க்குற இடத்துலையும் பண பிரச்சனை, இப்படி ஒரே பண பிரச்சனையால் மட்டுமே உங்கள் வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு.
அந்த பிரச்சனைகள் அனைத்துமே மார்ச் 3ஆம் தேதிக்கு பிறகு ஒவ்வொன்றாக முடிவுக்கு வர இருக்கிறது. அந்த அளவுக்கு நன்மைகள், நிதி ரீதியான நன்மைகள் அனைத்தும் ரிஷபராசி அன்பர்களுக்கு நடக்க இருக்கிறது. முக்கியமாக கேது முடிந்த பிறகு மார்ச் 3ஆம் தேதிக்கு பிறகு ஒவ்வொரு மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. இதனால்தான் ராஜ வாழ்க்கையை நீங்கள் வாழ இருக்கிறீங்க. 18 ஒரு சில நாள் இல்லை, 18 மாதங்களுக்கு பின் சிம்ம ராசிக்கு செல்லும் கேது. அதனால் மூன்று ராசிக்காரங்க வாழ்க்கை ராஜா மாதிரி வாழ்க்கையை அனுபவிக்க இருக்கிறீங்க. அப்போ ராஜா மாதிரி வாழ்க்கைனா எந்த அளவுக்கு நமக்கு நன்மை எல்லாம் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கும் என்பதை நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். ராஜா மாதிரி வாழ்க்கையை வாழப்போகும் அந்த முதல் ராசி தனுசு ராசி, இரண்டாவது ராசி துலாம் ராசி, மூன்றாவது ராசி ரிஷப ராசி. மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் நிதி பிரச்சனைகள், எவ்வளவு நிதி பிரச்சனைகளை சந்தித்து வந்தீர்களோ அந்த அனைத்து நிதி பிரச்சனைகளுமே மார்ச் 3ஆம் தேதிக்கு பிறகு கேது பயிற்சிக்கு பிறகு ஒவ்வொன்றாக இருந்த இடமே தெரியாம நீங்க இருக்கிறது. அதற்கு பிறகு உங்கள் வாழ்க்கை ராஜா மாதிரி வாழ்க்கையாக மாற இருக்கிறது. கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்துவிடும். கஷ்டங்கள் அனைத்து தீரும் பொழுது வாழ்க்கையில் மகிழ்ச்சி மட்டுமே அதிகரிக்கக்கூடும். அதனால் இன்னும் சில நாட்களுக்கு பொறுத்து கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக வர இருக்கிறது. அதன் மூலமாக உங்களது குடும்பமே சேர்ந்து ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையை அனுபவிக்க இருக்கிறீங்க. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.